மீனராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர்ந்து நான் ஏன் தான் மீனராசியில பிறந்தனோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கஷ்டப்படுறீங்க அப்படின்னா உங்களுக்கான பதில் இந்த பதிவுல இருக்கு. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயங்கள், சில விஷயங்கள் எனக்கு இப்படி கிடைச்சிடும் அப்படி கிடைச்சிடும், அந்த வழியில போயிடலாம் இந்த வழியில போயிடலாம்னு சொல்லிட்டு முட்டி மோதி நம்ம வரோம். எல்லா விஷயத்திலுமே ஒரு தடை வந்து உட்காருது. நான் வந்து ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கிறேன், அந்த விஷயத்துக்கு தகுதியான நபரா நான் இருக்கிறேன், ஆனா அந்த விஷயம் எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குது. சூதாடுறவங்க, கஷ்டப்படுத்துறவங்க, கெட்டது நினைக்கிறவங்க, கேடு விளைவிக்கிறவங்களுக்கு தான் பணம் வந்து கோடி கோடியா கொட்டுது. உண்மையை பேசுறவங்களுக்கு, உறக்கமில்லாம உழைக்கிறவங்களுக்கு, உதவி செய்யறவங்களுக்கு ஒரு ரூபாய் கிடைக்கிறது இல்லை. இறைவனுடைய ஒரு திருக்கரமாவது எனக்கு கிடைக்குமா அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் இந்த மீனராசி அன்பர்கள். இந்த அளவுக்கு ஒரு மனவேதனையில இருக்கக்கூடிய மீனராசியை பொறுத்த வரைக்கும் குருவின் அருள் உங்களுக்கு நிச்சயமா இருக்குங்க. மீனராசியில பிறந்தவங்க குருவுக்கு சமம். நிறைய விஷயங்கள் தெரிந்தவங்க தான் இந்த மீனராசி அன்பர்கள். ஏன்னா சுக்கிரன் உச்சம், குரு ஆட்சி, இப்படிப்பட்ட மீனராசி அன்பர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்குதானா கிடைக்க மாட்டேது. எல்லாமே போராட்டம், போராட்டத்திலேயாவது வெற்றி கிடைக்குதானா அதுவுமே கிடைக்க மாட்டுது. வெற்றியும் வியாபாரமா போயிடுச்சு. காசு கொடுத்தா வெற்றி, பணம் கொடுத்தா வெற்றி ஈஸியா கிடைச்சது. நான் பணம் கொடுத்தா என்ன வேணா வாங்கலாம், பணம் தான் இப்போ பிரதானமா முக்கியத்துவமா இருக்கு. ஆனா இன்னமும் கடவுளை நம்பி அடுத்த கட்டத்தை நடத்தக்கூடியவங்க வந்து மீனராசி அன்பர்கள். பணத்தையும் நம்புறோம், பணம் இல்லாம இருக்க முடியாது. ஆனா அந்த பணத்தை வழிவகை செய்யக்கூடியது கடவுளினுடைய ஆற்றல். அந்த ஆற்றலை நம்பக்கூடியவர்கள் தான் இந்த மீனராசி அன்பர்கள். தன்னுடைய சொந்த முயற்சியை நீங்க என்னைக்குமே கைவிடாதீங்க. உங்க முயற்சியில நீங்க என்னைக்குமே ஜெயிச்சுக்கிட்டே இருங்க. உங்களுக்கான மரியாதை கண்டிப்பா கிடைக்கும். இந்த நேரத்துல வந்து கொஞ்சம் டிலே ஆகலாம், ஆனா நீங்க எதிர்பார்க்காத நேரத்துல கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் கண்டிப்பா பூர்த்தி ஆகும். மீனராசிக்காரங்க வந்து நிறைய பேர் வந்து மன கஷ்டத்துக்கு போயிடுறாங்க. இப்போ ஒரு கடை திறந்து வச்சிருக்காங்க, அந்த கடைக்கு வந்து யாருமே வரமாட்டுறாங்க, அவங்க மட்டும்தான் இருக்காங்க, வியாபாரமும் வரமாட்டேங்குது. அப்படியே வியாபாரம் வந்தாலுமே உள்ள இருக்க முதலீடு வைக்கிற அளவுக்கு வந்து வரமாட்டேங்குது. பேருக்கும் வந்து ஒரு சும்மா ஒரு கூட்டம் வந்துட்டு போகுது. இப்போ ஒரு நகை கடை வந்து பெருசா திறந்து வச்சிருக்காங்க, அதுல வந்து ஒரு கிராம் கணக்குல வாங்கிட்டு போனா எப்படி கட்டுப்படி ஆகும்? பவுன் கணக்குல வாங்கினா தானே இருக்கும். போட்டிருக்க லைட்ல இருந்து வேலை பார்க்குற ஆளுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சம்பளம் கொடுக்குற அளவுக்காச்சும் ஒரு வருமானம் வரணும் இல்லையா? அப்போ இந்த மீனராசி அன்பர்களின் நிலைமை வந்து நாளுக்கு நாளாக பிரச்சனைகள் அதிகமாயிட்டே இருக்கு. பொருளாதார ரீதியான கஷ்டம் வருது, நினைச்ச இலக்கை அடைய முடியல அப்படின்னு சொல்லிட்டு மீனராசி அன்பர்கள் 99% வந்து மன உளைச்சல்கள்ல இருக்காங்க. அந்த 99% மன உளைச்சல்களும் மாறணுமா மாற வேண்டாமா? கண்டிப்பா வந்து மாறணும். அதுக்கு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, கடவுளை தவிர வேறு வழியே இல்லை. இதை தான் நம்ம சொல்லணும்.
கடவுளை தவிர வேறு வழியே இல்லை. அப்போ ஆக்குபவனும் நீயே, அழிப்பனும் நீயே. என்னை அழிச்சதெல்லாம் போதும், இனிமே வந்து என்னை ஆக்கப்பூர்வமா என்னை கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட கையேந்திர நேரம். நிச்சயமா உங்களுக்கு தோல்வி வரவே வராதுங்க. நீங்க இந்த நேரத்துல கடவுள்கிட்ட கேளுங்க, அம்பாள் கிட்ட கேளுங்க, குரு கிட்ட கேளுங்க. கண்டிப்பா வந்து நல்ல விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். உங்க மனசுல எப்போ ஒரு பாசிட்டிவ் திங்ஸ் வந்துடுச்சோ அப்பயே நீங்க வந்து ஜெயிப்பீங்க. முடியாது என்ற வார்த்தை முயற்சி இல்லாதவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வார்த்தை. கண்டிப்பா முயற்சி இல்லாதவங்களுக்கு முடியாதுன்ற வார்த்தை காதுல விழவே விழாது. இதுதான் வந்து 100% உண்மைங்க. முடினா மகுடம், முடி சூடுதல் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? மகுடம் சூடக்கூடியவர்களாக இந்த மீனராசி அன்பர்கள் வருவாங்க. அப்போ இதுக்கு ஒன்னே ஒண்ணுதான் நம்ம ஃபாலோ பண்ணணும். இழந்ததை எல்லாம் விட்டுருங்க, கவலைப்பட வேண்டாம். இழந்ததை விட்டுருங்க. இப்ப இழந்ததை விட இப்ப நமக்கு கிடைக்க போகுது ரெட்டிப்பு மடங்கு லாபம் கிடைக்கும். பிசினஸ்ல நீங்க ரெட்டிப்பு மடங்கு சந்தோஷத்தை பார்க்க போறீங்க. எந்த இடத்துல ஒரு இடத்துல கை கட்டி சிரமப்பட்டு வேலை கஷ்டப்பட்டு வேலை பார்த்தீங்களோ அந்த இடத்துல நிமிர்ந்து நிக்க போறீங்க. தரம் தாழ்ந்துட்டோம்னு நினைச்சீங்க இல்லையா, உங்களுடைய தரம் உயர போகுது. கொடுத்த வாக்கை எப்படி நம்ம காப்பாத்துறது அப்படின்னு சொல்லிட்டு தர்மத்துக்கு பயந்து இருக்கீங்க இல்லையா, அந்த தர்மம் எப்போ ஜெயிக்க போகுது. இப்போ ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு இருக்கேன்னு அப்படின்னு நீங்க நினைக்க வேணாம். நீங்க வந்து போற வழியை கொஞ்சம் மாத்தணும். பிரம்மன் வந்து இப்போ உங்களுடைய விதியை எழுதிட்டாரு, கர்மாவின் அடிப்படையில எழுதி வச்சுட்டாரு. அந்த கர்மாவின் வலிமையை இப்போ நம்ம குறைக்கணுங்க. அதுக்கு சில புண்ணியங்கள் நம்ம பண்ணணும். பள்ளிக்கூடங்கள்ல படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு உதவி செய்யுங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்றதுல எந்தவித மாற்றமும் கிடையவே கிடையாது. படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஒரு புத்தகமாவது வாங்கி கொடுங்க. பசியால் வாடக்கூடியவர்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு உங்களால முடிஞ்சதை வாங்கி கொடுங்க. கண்டிப்பா வந்து ஒரு நல்ல மாற்றம் நடக்கிறத நீங்களே கண்கூடா பாப்பீங்க. மீனராசி அன்பர்களுக்கு குருவினுடைய பார்வை முழுமையாகவே இருக்கு. நீங்க தினமும் வந்து உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவர்கள் கிட்ட ஒரே ஒரு ஆசீர்வாதம் மட்டும் வாங்குங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு உங்களுடைய ஆசீர்வாதம், உங்களுடைய ஆசிரியர்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்குங்க. கண்டிப்பா வந்து ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க வந்து இன்னைக்கு வாத்தியார் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வாழ்த்து சொல்ல முடியாம தவிக்கிறாரு அப்படின்னா இந்த காலகட்டத்துல குருமார்கள் கிட்ட நம்ம பிளஸ்ஸிங் வாங்கியே தீரணும். இதை வந்து மீனராசி அன்பர்கள் அவசியம் செஞ்சே ஆகணும். அதே மாதிரி சுக்கிரன் வந்து உச்சம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு ராசி. இறக்கப்பட்டு செலவு பண்ணுவீங்க நீங்க மீனராசி அன்பர்கள். இறக்கப்பட்டு செலவு பண்ணாதீங்க. கடவுள் வந்து எல்லா விதத்திலையும் எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு இருக்காரு. உங்களுக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்குன்னு கொடுக்கறத உங்களுக்கு நீங்க வந்து பயன்படுத்திக்கோங்க. இப்படிப்பட்ட மீனராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கிறதால உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் இப்போ விலகக்கூடிய காலம். உங்களுக்கு பிரம்மன் எழுதியிருக்கக்கூடிய விதியை இப்போ மாற்றக்கூடிய நேரம். சரஸ்வதி தேவியும் லட்சுமி தேவியும் துர்கை தேவியும் உங்களுக்கான அனுகிரகம் பண்ணக்கூடிய நேரம். உங்க வீட்டுல பூஜை ரூம்ல போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு விளக்கேத்திட்டு இருகரம் வணங்கி நீங்க பிரார்த்தனை பண்ணுங்க.
என்னுடைய பிரச்சனைகள் கவலைகள் எல்லாமே தீரணும், நான் எதிர்பார்த்த பதவி எனக்கு கிடைக்கணும், எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும், யார்கிட்டயும் நான் கீழே இறங்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பிரார்த்தனை பண்ணுங்க. என்னுடைய பிஸ்னஸ்ல அதிகமா லாபம் வரணும், முன்னாடி நான் பார்த்த லாபம் இப்போ 2 மடங்கு லாபமா கிடைக்கணும். இடையில வந்து என்னுடைய வாழ்க்கை வந்து சரிஞ்சிருச்சு, அந்த இடையில சரிஞ்சதுல இருந்து நான் மீண்டு வரணும். கடவுளே, யார்கிட்டயும் நான் அவமானப்பட்டனோ, யார் எதிரிலலாம் நான் தலை குனிஞ்சு நின்னனோ அவங்க எதிரிலலாம் இன்னைக்கு தலை நிமிர்ந்து நான் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட நீங்க கேளுங்க. அப்போ கண்டிப்பா வந்து கடவுளின் அனுகிரகம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இருக்கு. நீங்க கவலைப்படாதீங்க. பொருளாதார பிரச்சனையிலிருந்து நீங்க மீண்டு வருவீங்க அப்படின்றதுல எந்த வித சந்தேகமும் இல்லை அப்படின்னே நம்ம சொல்லலாம். மீனராசி அன்பர்களுக்கு கண்டிப்பா உறுதுணையாக தெய்வங்கள் இருக்கிறாங்க. நீங்க முயற்சியை அதிகமா பண்ணுங்க, முயற்சியை விடாதீங்க. என்னைக்குமே வெற்றி பெறக்கூடிய ஒரு ராசி அப்படின்னாலுமே அது மீனராசி தான். மீனராசியை பொறுத்த வரைக்கும் குரு உபதேசம் இருந்தாலே போதும், எந்த ஒரு துயரங்கள் இருந்தாலுமே அது எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டு இன்னைக்கு சொல்லுவதும் வெல்லுவதும் மீனத்துக்கு சிறப்பான ஒரு இடம். ஏன்னா சொன்ன சொல்ல காப்பாத்த தானே இவ்வளோ போராட்டம், சொன்ன சொல்ல காப்பாற்றணுன்றதுக்காக இவ்வளோ கஷ்டப்படுறீங்க. அந்த போராட்டத்துல கண்டிப்பா நீங்க வெற்றி பெறுவீங்க. தெய்வத்தின் அருள் 100% இந்த மீனராசி அன்பர்களுக்கு இருக்கு. நீங்க கவலையே படாதீங்க. உங்களுடைய மனநிலை தூய்மையான மனநிலை. கண்டிப்பா இந்த நாள்ல இருந்து உங்களுடைய உள்ளத்துல ஒரு ஒளி உண்டாகும். அதை உங்களாலேயே உணர முடியும். மீனராசி அன்பர்களுக்கு இந்த ஒளி உங்க வாழ்க்கையில மன உறுதியை அதிகப்படுத்தும். உங்களுக்கு வந்து பெருமை, புகழ், கௌரவம் எல்லாத்தையுமே உயர்த்தும். இந்த வாக்கு பொய்யாகவே ஆகாதுங்க. உங்களுக்கு வந்து எல்லாமே கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். யாரை பத்தியும் கவலைப்படாதீங்க. கையெடுத்து நம்ம கடவுள்கிட்ட கேட்கிறோம், கடவுள் கொடுக்க தயாராகிட்டாரு. அவர்கிட்ட இன்னும் வாங்குவதற்கு என்னென்ன வழிகள் அதையும் நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பதிவு மீனராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். உங்க வாழ்க்கையில நீங்கள் செல்வ செழிப்போடும் சீரும் சிறப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.